எங்கள் அம்மா வீட்டில் இருந்த பப்பாளி மரத்தில் நிறைய காய் பழுத்து இருந்தது. எங்கள் அம்மா வீட்டுக்கு போகும்போது 2 காய் பறிச்சுட்டு போகணும்னு சொன்னனால நானும் வந்து காய் பறிக்கலான்னு போனேன். வீட்டிலே வளர்த்த ஒரிஜினல் பப்பாயானனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பப்பாளி பழத்தோட சயின்டிஃபிக் நேம் பார்த்தீங்கன்னா கேரிக்கா papaya. இது எங்கே விலைமலிவாக கிடைக்கிறதுனால தான் ஏழைகளின் கனின்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் கொண்டு வந்து அதை வெட்டி பார்க்கும்போது உள்ள ஒரே ஒரு சீடு தான் இருந்தது. மீதெல்லாம் அவ்வளோமே சதையாக தான் இருந்தது. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. கர்ப்ப காலத்தில் பெண்கள் வந்து பப்பாளி பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது உண்மைன்னு நினைக்கிறீங்களா? உண்மையிலே வந்து கர்ப்ப காலத்தில் பெண்கள் வந்து பப்பாளி பழம் சாப்பிடலாம். ஆனால் வந்து நல்லா பழுத்த பப்பாளி பழமாக சாப்பிடணும். நல்லா பழுக்காத பச்சை பப்பாளி பழத்தில் லேட்டெக்ஸ் இருக்கிறதுனால இது கருச்சிதைவுக்கு காரணமாக இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. எனவே கர்ப்ப காலத்தில் முதல் 3 மாதங்களில் வந்து பெண்கள் நன்கு பழுக்காத பச்சை பப்பாளி பழத்தை சாப்பிடக்கூடாது. ஆனால் நன்றாக பழுத்த பழங்களை எப்போ வேணாலும் சாப்பிடலாம். இதில் vitamin A, B, C, carotene சத்தெல்லாம் இருக்கிறதுனால குழந்தையோட வளர்ச்சிக்கு நல்லது. நன்றி.